கள்ளக்காதலுடன் ஓட்டம் பிடித்த மனைவி ஆத்திரத்தில் 3 குழந்தைகளின் கழுத்தை அறுத்து கொன்ற தந்தை. என்ன நடந்தது? தஞ்சை மாவட்டம் மதுக்கூர் அருகே இருக்கிற பெரியகோட்டை கோபால சமுத்திர பகுதியை சேர்ந்தவர் தான் 38 வயதான வினோத்குமார். இவரு புகைப்பட கலைஞராகவும் டிரைவராகவும் வேலை பார்த்துட்டு வந்திருக்காரு. இவருக்கு 35 வயதான நித்யா என்ற மனைவியும் 2 மகள் ஒரு மகனோட வாழ்ந்து வந்திருக்காரு. இந்த நிலையில தான் நித்யாவுக்கு திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியை சேர்ந்த ஒருவரோட சமூக வலைதளத்தின் மூலமா பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த கெட்ட சகவாசத்தால நித்யா தன்னுடைய கணவரையும் குழந்தைகளையும் மறந்திருக்காங்க. கள்ளக்காதலன் தான் எல்லாமேன்னு நினைச்சு கடந்த 6 மாதத்திற்கு முன்னாடி கணவர் மற்றும் குழந்தைகளை விட்டு பிரிஞ்ச நித்யா கள்ளக்காதலனோட ஓட்டம் பிடிச்சிருக்காங்க. இதுல ரொம்பவே அதிர்ச்சி அடைந்த கணவன் மனைவியை எப்படி பிரிய முடியும்? அந்த சூழ்நிலையை தாங்க முடியாத அளவுக்கு வலியை ஏற்படுத்தியிருக்கு. இதை அடுத்துதான் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி மனைவியை பார்த்து மீண்டும் என் கூட வந்து குடும்பம் நடத்து அப்படின்னு கூப்பிட்டிருக்காரு. ஆனா எவ்வளவு கெஞ்சியும் கொஞ்சம் கூட மனம் இறங்காத நித்யா கள்ளக்காதலனை விட்டு உன் கூட வரமாட்டேன் அப்படின்னு கணவர்கிட்ட சொல்லிருக்காங்க. மனைவி தன்னை விட்டுட்டு கள்ள காதலன் கூட ஓடிய வேதனை ஒரு புறம் இருக்க, 3 குழந்தைகளை வச்சு அவங்கள பாத்துக்க முடியாம கடுமையான மன உளைச்சல்ல இருந்து வந்திருக்காரு வினோத்குமார். இதனால மனைவி மீது ரொம்பவே ஆத்திரம் அடைஞ்சிருக்காரு. அதன் காரணமாவே என்ன செய்யறதுன்னு தெரியாம நேற்று மாலை வீட்டுல குழந்தைகளுக்கு ஒரு சில பலகாரங்கள் வாங்கி கொடுத்து அவங்கள சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்காரு. குழந்தைங்களும் அப்பா தானே வாங்கி கொடுக்கறாருன்னு அந்த பலகாரங்களை ஆசை ஆசையா சாப்பிட்டிருக்காங்க. பாவம் அந்த குழந்தைகளுக்கு தெரியல அதுதான் தங்களுடைய இறுதி சாப்பாடு அப்படின்றது. அப்போதுதான் வினோத்குமார் தாம் பெற்ற குழந்தைகள்னு கூட பார்க்காம தன்னுடைய 3 குழந்தைகளையும் துடிக்க துடிக்க சரமாரி கழுத்தை அறுத்து கொலை செஞ்சிருக்காரு. இவருடைய இந்த கொடூரத்தனத்தினால அந்த 3 குழந்தைகளும் ரத்த வெள்ளத்துல பிணமா கிடந்திருக்காங்க. இந்த 3 பச்சிளம் குழந்தைகளை கொன்றதுக்கு அப்புறம் வினோத்குமாரே மதுக்கூர் போலீஸ் நிலையத்துக்கு போய் தன்னுடைய 3 குழந்தைகளையும் நான் கொலை செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி சரணடையவும் செஞ்சிருக்கிறாரு. பின்னர் போலீசார் அவரை கைது செஞ்சு விசாரணை மேற்கொண்டுட்டு வராங்க.